Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Sir வணக்கம்.
வணக்கம் சிபி.
நம்ம நேயர்கள் நிறைய பேர் உங்களை தொடர்ந்து பாராட்டிக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு வாரமுமே. பாராட்டோட சேர்ந்து நிறைய கேள்விகளும் வந்திருக்குங்க சார்.
ஓகே.
நம்ம போன வாரம் பேசுறப்ப இந்த பிஎம்எஸ் மேனேஜர்ஸ் நிறைய பணத்தை வச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க, அது வந்து எதை இண்டிகேட் பண்ணுதுன்னு நம்ம வந்து கேட்டிருந்தோம்.
ஆமா. ஆமா.
அதுக்கு நீங்க வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க.
ஆமா.
இப்ப வெங்கடேஸ்வரன் அப்படின்னு என்ன கேட்டிருக்காருன்னா, ஒரு நல்ல Promoter-ஐ எப்படி வந்து தேர்வு செய்யறது, அவர் மீது ஏதாவது வழக்கு அல்லது குற்றம் இருந்தா அதை எப்படி நம்ம அறிஞ்சுக்கிறதுங்கிறத வந்து கேட்டிருக்காருங்க சார்.
ம். ம். ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஒருத்தர் நல்லவர் அப்படிங்கிறது வந்து ஒரு குவாலிட்டேட்டிவ் இஷ்யூ. நான் நல்லவரா நினைக்கிறவங்க நீங்க மோசமானவரா நினைக்கலாம். ஒவ்வொருத்தர் இப்ப எதிர்பார்க்கறது வேறையா இருக்கும். பட் பிராடரா ஒருத்தர் நல்லவர்னு சொல்றதுன்னா ரொம்ப பொய் பேசாதவர், கடந்த காலங்களில் அவருடைய ட்ராக் ரெக்கார்டு எப்படி இருந்திருக்கு, சொன்னபடி நடந்திருக்காரா, அவங்க ஃபெயிலியர் கூட இருக்கலாம், ஆனா அந்த ஃபெயிலியர் வந்து ஜெனுவன் ஃபெயிலியரா, இந்த மாதிரி பார்க்கணும். ஸோ இது எப்படி கண்டுபிடிக்கலாம்னா ஓரளவுக்கு நம்ம வந்து ஒரு ஃபில்டர் அப்ளை பண்ணோம்னு வச்சுங்க. அவங்க நீண்ட நெடுங்காலமாக சந்தையில் இருக்காங்க, ஒரு சில நிறுவனங்களை நடத்திக்கிட்டு இருக்காங்க, அந்த நிறுவனங்கள் மீது பெரிய குற்றச்சாட்டுகள் எதுவும் இல்லை, கவர்னன்ஸ் இஷ்யூஸ் இல்லை, கவர்னன்ஸ் ஃபெயிலியர் இல்லை, ஃப்ராட் பண்ணதாவோ முதலீட்டாளர்களை டிஃப்ராட் பண்ணதாவோ எதுவும் கிடையாது. ஓரளவு அவங்க லாபம் ஈட்டும் போதெல்லாம் அதுல ஒரு மேஜர் பார்ட்டை முதலீட்டாளர்களுக்கு பிரித்து கொடுத்திருக்கிறாங்க. நான் பிரித்து கொடுத்திருக்காங்கன்னு சொல்லும் பொழுது நம்ம நிறைய பேர் அதை வந்து போனஸ் கொடுத்தாங்கன்னு நினைச்ச கூடாது. போனஸ்ங்கிறது ஒன்றும் இலவச பங்கு கிடையாது. அது நம்முடைய பங்கை நமக்கு, நான் முன்னாலே சொல்லியிருக்கேன், நம்முடைய 10 ரூபாய் 2 5 ரூபாயாக பிரித்து கொடுக்கறது தான் போனஸ். மொத்தத்துல வேல்யூ அதுதான். அது நான் சொல்லலை. ஒரு நல்ல வந்த இதை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணியிருக்காங்களா, பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்திருக்கா, நியாயமாக நேர்மையாக எந்த விதமான தகுதி திட்டங்களையும் இதில் ஈடுபடாமல் இருந்திருக்காங்களா அப்படிங்கிறத பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும். அது ஒன்று, நம்ம அவங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு எடுத்து பார்த்தோம்னா. ரெண்டாவது, அவங்க மேல வந்து ஏதாவது கேஸ் இருக்கா, லிட்டிகேஷன் இருக்கா அந்த பர்டிகுலர் கம்பெனி மேல அப்படின்னு, அல்லது அந்த ப்ரொமோட்டர்ஸ் மேலங்கிறது வந்து கோர் ப்ரொமோட்டர்ஸ் மேல அப்படின்னா, பொதுவாக அந்த மாதிரி ஒரு மேட்டர்ஸ் ஆஃப் மெட்டீரியல் இம்பார்ட்டன்ட், ஒரு சிக்னிபிகண்டா உள்ளது எல்லாமே அவங்களுடைய அந்த நிறுவனம் சம்பந்தப்பட்டதா இருந்தா அவங்களுடைய ஆனுவல் ரிப்போர்ட், அந்த ஆண்டறிக்கையில் கொடுக்கப்படும். அதே மாதிரி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுக்கும் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு மேஜரா ஒரு கேஸ் வந்திருக்குது அப்படின்னா இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. bseindia.com, nseindia.com இந்த இணையதளங்கள்ல போய் அந்த நிறுவனத்தினுடைய பெயரை போட்டோம்னா அதற்கு கீழே அனௌன்ஸ்மெண்ட்ஸ்னு இருக்கும். அந்த அனௌன்ஸ்மெண்ட்ஸ்ல வரும் அவங்க அந்த நிறுவனம் தெரிவிக்கிறாங்க. ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இதை எல்லாருக்குமே வந்து அந்த இதுல வந்து பகிர்வாங்க. ஸோ அதை வச்சு நம்ம ஓரளவு கண்டுபிடிக்க முடியும். ஊடகங்கள் வழியாகவும் தெரிய வரும். பட் அது ஆத்தென்டிக்கா இல்லையாங்கிறத நம்ம இங்கே தான் நம்ம செக் பண்ணிக்கணும்.
சிவகுமார் இந்தியா அப்படின்னு என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, இந்த Broader market-ஐ எப்படி வந்து Check பண்றது, இந்த advance decline ratio, lower upper circuit for the day, இதெல்லாம் எங்க பார்க்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க சார். நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்கு.
இது முன்பெல்லாம் தேடி கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கணும் அந்த மெனுவுக்குள்ள போய். இப்போ அதை ரொம்ப எளிமைப்படுத்திட்டாங்க என்எஸ்சியும் பிஎஸ்சியும். nseindia.com, bseindia.com ரெண்டு வெப்சைட்லயுமே போனீங்கன்னா ஹோம் பேஜ்லயே முதல்லயே அந்த இண்டெக்ஸ் sensex அதுக்கு கீழே போனீங்கன்னா அடுத்தது இதை கொடுத்துருக்காங்க. 52 வீக் ஹைலோ என்ன, எவ்வளோ ஷேர்ஸ் அப்பர் சர்க்கியூட்டை ஹிட் பண்ணிருக்கு, எவ்வளோ ஷேர்ஸ் லோயர் சர்க்கியூட்டை ஹிட் பண்ணிருக்கு, எவ்வளோ ஷேர்ஸ் அட்வான்ஸ் ஆயிருக்கு, எவ்வளோ ஷேர்ஸ் டிக்ளைன் ஆயிருக்கு, இது எல்லாம் இந்த மூன்று டீட்டெயிலுமே ஒரு அழகான வடிவத்தில் அவங்க வந்து அந்த ஃபார்மேட்ல அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. nseindia.com, bseindia.com அங்கே பார்க்கலாம். அது போக அங்க வந்து லூசர்ஸ் அண்ட் கெய்னர்ஸ்னு இருக்குது Broader market-ல. அந்த லூசர்ஸ் போட்டீங்கன்னா வந்து இப்போ 20%, 15%, 10% என்னென்ன ஷேர்ஸ்லாம் அதிகமாக வீழ்ந்திருக்கு, எதெல்லாம் அதிகமாக ஏறி இருக்கு அப்படிங்கிறதையுமே லைவா அதில் போடுறாங்க. பிஎஸ்சி வெப்சைட்லையும் என்எஸ்சி வெப்சைட்லையும் அங்கேயும் போய் பார்க்கலாம். அப்படி பார்த்து அதில் ஏதாவது ஒரு வேல்யூ பை இருக்குதுன்னு நினைச்சா நம்ம அதை ஷேரை வாங்குறதா விற்கிறதாங்கிற முடிவு எடுக்கலாம். அதற்கும் அது பயன்படும். ஜஸ்ட் ஹோம் பேஜில் போய் பார்க்கலாம். ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ரெண்டு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சினுடைய ஹோம் பேஜில் போய் பார்க்கலாம்.
பேப்பர் டைகருங்கிற அக்கௌண்ட்ல இருந்து என்ன கேட்கப்பட்டிருக்குன்னா, நான் வாங்கிய ஒரு பங்கு Z பிரிவில் உள்ளது, வாங்கவோ விற்கவோ முடியவில்லை, ஆனால் இந்த பங்கில் வர்த்தகம் நடைபெற்று கொண்டேதான் இருக்கிறது, இது எப்படி சாத்தியம்னு கேட்டிருக்காரு. முதல்ல Z பிரிவு அப்படின்னா முதல்ல என்னங்க சார்?
சில குறிப்பிட்ட கம்ப்ளைண்ட்ஸ் அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு அந்த கம்பெனி அப்படின்னா அது பேஸ்ட் ஆன் that அதனுடைய மார்க்கெட் ரிஸ்க் அதை பொறுத்து அதை வந்து ஒரு குரூப்ல கிளாசிஃபை பண்ணுவாங்க. இப்போ ஏ குரூப் பி குரூப்னு இருக்க மாதிரி இது ஒரு Z குரூப், ட்ரேட் ஃபார் ட்ரேட்னு ஒரு குரூப் இருக்கு, அந்த மாதிரி மாத்துவாங்க. ஓகே, அது மாதிரி இது வந்து மாத்துறாங்க due to non compliance of certain listing அக்ரிமெண்ட்ல இருக்கக்கூடிய சில விஷயங்களை அவங்க வந்து கம்ப்ளை பண்ணல அப்படிங்கிறதுனால அதை மாத்துறாங்க. இது அப்பப்ப ரிவ்யூ பண்ணி அதுக்கப்புறம் திரும்ப அதை வந்து நார்மல் இதுக்கும் கொண்டு வந்துருவாங்க. ஸோ ஒரு கம்பெனி வந்து ஒரு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் ஆகணும்னா அதுக்கு வந்து 50க்கும் மேற்பட்ட கண்டிஷன்ஸ் இருக்கு லிஸ்டிங் அக்ரிமெண்ட்ல. அந்த கம்பெனியும் அந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சும் அந்த லிஸ்டிங் அக்ரிமெண்ட்ல ரெண்டு பேரும் சைன் பண்ணுவாங்க, இதுக்கெல்லாம் நான் ஒப்புக்கொள்கிறேன்னு. அதுல ஏதாவது ஒரு வயலேஷன் இருந்திருக்கலாம். அந்த வயலேஷன் இருக்கிறதுனாலதான் அதை காஷன் பண்றதுக்கு முதலீட்டாளர்கள்ட்ட இந்த வயலேஷன் இருக்கு, இருந்தாலும் அவங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்துருக்கோம் அதை கம்ப்ளை பண்றதுக்கு. இப்ப நம்ம கேட்கலாம், வயலேஷன் இருக்குன்னா ரிமூவ் பண்ணிட வேண்டியதானே சார் ஸ்ட்ரைட்டானு. அவ்வளவு பெரிய மேஜர் வயலேஷனா இருக்காது, மைனர் வயலேஷன்ஸ் இருக்கும். அதுக்கு வந்து ஒரு டைம் கொடுப்பாங்க. இந்த டயத்துக்குள்ள இந்த லிஸ்டிங் கிரைட்டீரியா அந்த ரெக்குயர்மெண்ட்ஸை நீங்க மீட் பண்ணிடுங்க, கம்ப்ளை பண்ணிடுங்க. கம்ப்ளை பண்ணலைன்னா உங்களை நாங்க வந்து லிஸ்டிங்கை விட்டே தூக்கிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கிட்டத்தட்ட I think 1999 அல்லது 2000 அந்த Y2K problem அந்த டயத்துல இதை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, இந்த இசட் கேட்டகரி அல்லது இசட் குரூப் அப்படிங்கிறத. அதுக்கப்புறம் அந்த கம்ப்ளைண்ட்ஸ் முடிஞ்ச உடனே அது ரெகுலரான நார்மல் லிஸ்ட்டுக்கு போயிடும், அது கம்ப்ளை ஆன உடனே. இந்த காலகட்டத்துல நம்ம வந்து அதுல முதலீட்டாளர்கள் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இதை வந்து அதை காட்டுறாங்க இசட் குரூப் அப்படின்னு. இதுல ட்ரேட் பண்ண முடியலன்னா பெரும்பாலும் இதுல வந்து யாருமே ட்ரேட் பண்ண மாட்டாங்க, பையர் செல்லர்ஸ் ரொம்ப இருக்க மாட்டாங்க, இதுல காஷனா இருப்பாங்க. அப்படியே ஒருவேளை இருந்தா எல்லாருமே ஒட்டுமொத்தமா விற்கிறவங்களா இருப்பாங்க அல்லது வாங்குறவங்களா. அது வந்து இசட் குரூப்ல இருந்து ரிமூவ் ஆக போகுதுங்கிற ஒரு நியூஸ் ரூமர் இருந்ததுன்னா எல்லாரும் வாங்குறவங்களா இருப்பாங்க, ஏன்னா விலை குறைஞ்சிருந்திருக்கும் இசட் குரூப்ல இருந்ததுனால. ஸோ அதனால இது வாங்க முடியல விற்க முடியலங்கிறது தெரியல எனக்கு. பட் இசட் குரூப்ல ட்ரேட் பண்ண முடியணும், but subject to certain conditions. அதுக்குள்ள மார்ஜின்ஸ்லாம் கட்டணும். அவங்க நேரம் நார்மலா 100% margin, trade for trade delivery, இந்த மாதிரி சில கண்டிஷன்ஸ் போட்டிருப்பாங்க. அதை பொறுத்து அது பண்ணணும்.
சார், குமாருங்க என்ன கேட்டிருக்காருன்னா, எஃப்எஃப்ஐ அவங்க வந்து உண்மையாலுமே ஃபாரின் பீப்புளா அல்லது இந்தியாவிலிருந்தே ஃபாரின் அக்கௌண்ட் வச்சு ட்ரேட் பண்றாங்களா? அது வந்து உண்மையாலுமே எஃப்எஃப்ஐங்கிறது அவங்க செல் பண்றதுங்கிறது ரியலா அல்லது ஸ்கேமா? ஏன்னா நிறைய செய்திகள்ல வந்து அந்நிய முதலீட்டாளர்கள் தொடர் விற்பனை, பங்குச்சந்தை சரிவு அப்படின்லாம் வந்துகிட்டே இருக்கு. அதனால இந்த கேள்வி வருதுங்க சார்.
இல்ல, இது வந்து நம்ம ஏற்கனவே ஒரு தடவை இது சம்திங் சிமிலர் இதே மாதிரி ஒரு கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கோம். Simple, foreign institutional investors அப்படின்னா வெளிநாடுகளில் தங்களை ஒரு முதலீட்டு நிறுவனமாக பதிவு செய்து கொண்டு அங்கிருந்து இந்தியாவுல வந்து முதலீடு செய்பவர்கள். வெளிநாட்டில் இருக்காங்க, அவங்க ஒரு முதலீட்டு நிறுவனம், முதலீடு சம்பந்தப்பட்ட நிறுவனம், அவங்களுடைய சொந்த பணத்தையோ அல்லது அவங்கள்ட்ட நிறைய முதலீட்டாளர்கள் பணத்தை கொடுத்து இந்தியாவிலேயோ அல்லது வேறு நாடுகளில் முதலீடு செய்ய சொல்லியோ அதை கொண்டு வந்து இந்தியாவிலேயோ மற்ற நாடுகளில் முதலீடு செய்யும் பொழுது இந்தியாவுக்கு வரும் பொழுது செபியிடம் தங்களை பதிவு செய்து கொள்ள வேண்டும். அப்ப என்ன மாதிரி பதிவு செய்துக்குவாங்கன்னா FII, foreign institutional investor அப்படின்னு பதிவு செய்துக்குவாங்க. அப்ப அவங்கள பத்தியான கேஒய்சி கம்ப்ளீட்டா பண்ணி பதிவு செய்திருவாங்க என்எஸ்சி, பிஎஸ்சி, செபிட்ட எல்லாம். அவங்க அதனுடைய கோர் ப்ரொமோட்டர்ஸ் யாரு, முக்கியமான பங்குதாரர்கள் யாரு, அவங்களுடைய முகவரி, அந்த மாதிரி மற்ற விவரங்கள் எல்லாமே பதிவு செய்யப்பட்டுவிடும். அப்ப அவங்க எஃப்ஐஐ ஆயிடுறாங்க. தென் அவங்க வாங்குறது விற்கிறது எதுக்காக பதிவு செய்யறாங்கன்னா அவங்களுக்கு சில கட்டுப்பாடுகள் இருக்கு. இந்தியாவுல வந்து செக்டோரல் கேப் இருக்கு. உதாரணமாக காப்பீடுல வந்து 74% தான் வெளிநாட்டு நிறுவனங்கள் முதலீடு செய்ய முடியும்னு இருந்தது இல்லையா? Foreign direct investment including FII அவ்வளவுதான் இருக்க முடியும்னு இருந்தது. இப்ப அதை 100% மாத்திருக்காங்க. இந்த 74% தாண்டாம இருக்கணும்னா அதை மானிட்டர் பண்றது ஆர்பிஐயும் செபியும். அப்ப செபிக்கு டெய்லி ரிப்போர்ட் போகும், இந்த எஃப்ஐஐ இவ்வளவு வாங்கியிருக்காங்க அப்படின்னு. அது பொறுத்து அவங்க நாளையில இருந்து இந்த பங்கு யாரும் வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா 74% ரீச் ஆயிடுச்சு அப்படின்னு. டெலிகாமுக்கு அந்த மாதிரி ஒவ்வொரு துறைக்கும் ஒரு லிமிட் இருக்கு. அந்த லிமிட்டை ரீச் ஆயிடுச்சுன்னா வாங்கக்கூடாதும்பாங்க. அப்புறம் அவங்க வித்து அந்த லிமிட் குறைஞ்சிருச்சுன்னா திரும்ப வாங்கிக்கலாம் அப்படிம்பாங்க. இதற்கு ரொம்ப முக்கியமான அந்த கிளாசிபிகேஷன் தேவை. டிஐஐ, டிஐனா டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர், எஃப்ஐஐனா ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர். இப்ப இந்த எஃப்ஐ ஒரு இந்தியனா இருக்க முடியும்னா இருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நிறைய இந்தியர்கள் வெளிநாடுல செட்டில் ஆனவங்க, அவங்க வந்து ஓவர்சீஸ் சிட்டிசன் ஆஃப் இந்தியாவா இருக்கலாம், என்ஆர்ஐயா இருக்கலாம். அவங்க வெளிநாடுகளில் ஒரு நிறுவனத்தை ப்ரொமோட் பண்ணி அதன் மூலமாக இங்கு வாங்குறது கூட நடக்கலாம். அது நியாயமான காரணத்தினால இருக்கலாம். இல்ல ஏற்கனவே வந்து உங்களுக்கு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ரவுண்ட் ட்ரிப்பிங் அப்படின்னு கூகுள் பண்ணி பாருங்க. ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. அதுக்கு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம்னு ஒன்று அமைத்து கேமன் ஐலாண்டுங்கிற ஒரு ஐலாண்ட்ல அவங்களுடைய பாப்புலேஷனே 50,000, அங்கிருந்து 80,000 கோடி இந்தியாவுக்கு வந்துச்சு அப்படின்லாம் ஒரு செய்திகள் வெளிவந்ததை நீங்க பார்த்திருப்பீங்க. எப்படி இவ்வளவு பெரிய அமௌண்ட் அங்கிருந்து வந்தது அப்படின்னு பார்த்தால் கடைசியில் அது வந்து ஒரு ரவுண்ட் ட்ரிப்பிங் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா கண்டுபிடிக்கப்பட்டது. அதாவது இந்தியர்களே அங்கு வந்து எஃப்ஐ நிறுவனத்தை ஒன்று ப்ரொமோட் பண்ணி அதன் மூலமாக இங்க 1 ரூபாய் 2 ரூபாய்க்கு வாங்கின பங்குகளை மெல்ல மெல்ல ஏத்திட்டு போய் ஒரு 100 200 ரூபான்னு அவங்கள்ட்ட விற்கிறது. அதுவும் இவங்க நிறுவனம் தான். இங்கிருந்து ஹவாலா மூலமாக பணத்தை கொண்டு போயிட்டு அந்த பணத்தின் மூலமாக 100 200 ரூபாய்க்கு அவங்க வாங்கும் பொழுது இங்கு 1 ரூபாய்க்கு வாங்கினவர் 100 ரூபாய்க்கு விற்கும் பொழுது 100 ரூபாய்க்கும் டாக்ஸ் கிடையாது. முன்பு 2018 19 நினைக்கிறேன். அதற்கு முன்பு வந்து ஒரு பங்கை வாங்கி ஓராண்டுக்கு மேல் வைத்திருந்து பின்பு வித்தீங்கன்னா அதுல ஈட்டக்கூடிய லாபம் முழுவதும் வருமான வரி விலக்கு பெற்றதாக இருந்தது. Long term capital gain exempted without any limit. ஆனால் அது 2018 அல்லது 19க்கு பிறகு மாற்றி அமைக்கப்பட்டு இப்போ நம்ம அது வந்து 1.5 லட்சம் ரூபாய்க்கு மேல போனா நம்ம டாக்ஸ் கட்டுறோம். 12% 1.5 லட்சம் ரூபாய்க்குள்ள இருந்தா டாக்ஸ் கிடையாதுன்னு இருக்கு. அந்த முன்பு அந்த ஒரு ப்ரொவிஷன் இருந்த பொழுது இந்த மாதிரி சிலர் வந்து அதை தவறாக பயன்படுத்தினாங்க. கோடிக்கணக்கில் பங்குகளை 1 ரூபாய் 2 ரூபாய்க்கு மோசமான நிறுவனங்களுடைய பங்குகளை வாங்குறது, அதை ஆப்ரேட் பண்ணி 100 ரூபாய் 150 ரூபாய்ன்னு கொண்டு போயிட்டு எஃப்ஐ தலையில கட்டுறது. அப்ப அந்த 100 ரூபாய் அவங்களுக்கு ஒரு வருஷம் கழிச்சு விற்கிறதுனால அதுக்கு டாக்ஸ் கிடையாது. பல கோடிகள், பல நூறு கோடிகள், பல ஆயிரம் கோடிகள் டாக்ஸ் கிடையாது. ஆனால் அங்க வாங்குறது யாருன்னா அதுவும் இவங்களுடைய நிறுவனமாக இருக்கும். இதை ரவுண்ட் ட்ரிப்பிங் பண்றதை இந்த எஸ்ஐடி கண்டுபிடித்து கேஒய்சி நாம்ஸை டைட்டன் பண்ணாங்க. பார்ட்டிசிபேட்டரி நோட்ஸு கூட இதை டைட்டன் பண்ணாங்க. பார்ட்டிசிபேட்டரி நோட்ஸுங்கிறது எஃப்ஐஆர் பதிவு செய்து கொள்ளாமல் அவங்க வந்து வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் பார்ட்டிசிபேட்டரி நோட் மூலமாக கொஞ்சம் லகுவாக முதலீடு செய்வதுன்றது. இப்போ அதையும் வந்து டைட்டன் பண்ணிட்டாங்க. இப்போ இது வந்து ரொம்ப சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவு. நான் இல்லைன்னே சொல்றதுக்கான டேட்டா என்கிட்ட இல்லை, பட் இருக்குதுன்னு சொல்றதுக்கான டேட்டாவும் இல்லை. அதனால இப்ப ரொம்ப ரொம்ப கடுமையான சட்டத்திட்டங்கள் வந்துடுச்சு. இப்ப நிஜமான எஃப்ஐஆர் இருந்தா தான் முடியும். பட் அந்த எஃப்ஐ கூட இந்தியன்ஸ் இருக்கலாம், இந்தியன்ஸ் இங்க வந்து நம்ம பதிவு செய்து கொண்டு இருக்கலாம். அதுல வந்து எந்த ஒரு இதுவும் தடையும் கிடையாது.
சங்கர் வைத்தியநாதன்கிறவர் கருத்து வந்து பதிவிட்டிருக்காரு.
ம்
திரு Nagappan அப்புறம் புகழேந்தி அவர்கள் எழுதிய பணம் செய்ய விரும்பு அல்லல்ல பணம் 2 புத்தகங்களும் வாங்கி பயன்பெற்றவர்கள் அவரும் ஒருவராம்.
ம்
பங்குச்சந்தையில் நுழையறதுக்கு ரொம்ப உதவியா இருந்துச்சுன்னு சொல்லியிருக்காரு. இப்ப திருப்பி நீங்க ஒரு புத்தகம் எழுத போனீங்கன்னா அதை வந்து இப்பவே முன்பதிவு நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா,
நன்றியும் தெரிவிச்சிருக்காரு.
ரொம்ப நன்றி. பட் இதுல வந்து நிறைய பேர் குழப்பிக்கிறது, நான் என் பேர் Nagappan வள்ளியப்பன், சோமவல்லியப்பனோட குழப்பிக்கிறாங்க. அள்ள அள்ள பணத்தினுடைய முழு கிரெடிட்டும் சோமவல்லியப்பன் அவர்களுக்கு தான் போய் சேரும். அவர் இந்த துறையில ஒரு பயணியர். அவர் நானும் புகழேந்தியும் எழுதுனது பணம் செய்ய விரும்பு, அப்புறம் வந்து புதிரா புதையலா அப்படின்னு வந்து டெரிவேட்டிவ்ஸ், ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குல்ல, அதை பத்தி எழுதணும். புதிரா புதையலான்னு சொல்லி, எஃப்என்டோங்கிறது புதிரா இல்லை புதையலா அப்படிங்கிற கேள்வியில. அதே மாதிரி நாங்க வந்து காசு மேல காசுன்னு ஒரு புத்தகம் ஜூனியர் விகடன்ல 20 ஆண்டுகளுக்கு முன்பு தொடராக வந்தது. அது எழுதியிருக்கோம், காசு மேல காசுன்னு. மியூச்சுவல் ஃபண்டை பத்தி எழுதியிருக்கோம். நானும் சி சரவணன், நம்முடைய Nanyam Vikatan சி சரவணன் அவரும் சேர்ந்து மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடை பத்தி சமீபத்தில் ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்பு தான் அது வெளியானது. ஒரு காம்ப்ரிஹென்சிவான ஒரு கைட் மியூச்சுவல் ஃபண்டை பத்தி. அந்த மாதிரி ஒரு 5 அல்லது 6 புத்தகங்கள் எழுதியிருக்கோம். அதற்கு பிறகு எழுதுவதற்கு நேரம் இல்லைங்கிறதுனால எழுதலை. பட் நிச்சயமா நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நான் எப்பொழுது முடியுமோ அடுத்த ஒரு இது சம்பந்தமா இந்த சேஞ்ச் சினாரியோ, இப்போ சேஞ்ச் சுச்சுவேஷன்ல காம்ப்ரிஹென்சிவா ஒரு புக் எழுத முடியுமாங்கிறத நான் முயற்சி செய்கிறேன்.
மகிழ்ச்சி சார். சார், அதே மாதிரி ஒவ்வொரு வாரம் கமெண்ட் ஷோலையும் ஒரு புத்தகம் பரிந்துரைக்கிறேன்னு சொன்னீங்க. இந்த வாரம் என்ன சார் சொல்ல போறீங்க நம்ம நேயர்களுக்கு?
ஆமா, அதாவது நான் போன தடவை சொன்ன புத்தகம் வந்து பவுண்ட்லெஸ்ங்கிற புத்தகத்தை பத்தி பேசணும். இந்த முறை நான் சொல்ல விரும்புற புத்தகம் பார்த்தீங்கன்னா make epic money, make epic money அப்படின்னு வந்து ஒரு புத்தகம். அங்கூர் வாரிக்கு அப்படிங்கிறவர் அவருடைய புத்தகம். அவர் ஏற்கனவே இதே மாதிரியான ஒரு புத்தகம் ஒன்று எழுதியிருக்கார் வேறு ஒரு சப்ஜெக்டை பத்தி. பட் இந்த புத்தகத்துல வந்து அவர் வந்து இது ஒரு காம்ப்ரிஹென்சிவான, இது நேரடியாக பங்குச்சந்தை சம்பந்தப்பட்டதல்ல. பணம்னா என்ன, அதுல வந்து எப்படி அதை நான் வந்து ஸ்பெண்ட் பண்ணணும், எவ்வளவு வைஸா ஸ்பெண்ட் பண்ணணும், அதை சேமிக்கிறது எப்படி, என்ன அந்த மாதிரியான ட்ரிக்ஸ் அண்ட் இது ரொம்ப எளிமையான ஒரு மெத்தட்ல சொல்லியிருக்காரு. அதை எப்படி பெருக்கிறது, அதற்கப்புறம் அதை எப்படி காப்பாத்துறது, அந்த மாதிரியான விஷயங்களை நிறைய உதாரணங்களோடு கொடுத்திருக்காரு. எனக்கு இதுல பிடித்த விஷயம் என்ன அப்படின்னு பங்குச்சந்தை பத்தியும் டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், கோல்டு அதை பத்தியும், ரிஸ்கை எப்படி பேலன்ஸ் பண்றது, ஒரு ஒரு வயதுக்கு தக்க, உங்கள் வயதுக்கு ஏற்ப ஃபைனான்சியல் பிளானிங் எப்படி பண்றது, இப்படி எல்லாம் வந்து இது ஒரு பாடம் எடுக்கிற மாதிரி எடுக்காமல் ஒரு சுவாரஸ்யமாக கதை போல அந்த லே அவுட் அதுல இருந்து எல்லாமே எனக்கு ஒரு பிடிச்சிருக்கு. நிச்சயமா இந்த புத்தகம் வந்து படிக்க வேண்டிய ஒரு புத்தகம் நினைக்கிறேன். பிகினர்ஸ் ஒரு பிராடர் ஐடியா வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த புத்தகம், I repeat the name of the book, make epic money, Ankur Warikoo அப்படிங்கிறவருடையது. இது வந்து பெங்குயின் பப்ளிஷிங் இந்த புத்தகம்.
சார் தமிழ்ல வந்திருக்கு இல்லைங்க சார்?
தமிழ்ல வந்திருக்க மாதிரி எனக்கு தெரியல. பட் வந்திருந்தால் நான் ஆங்கிலத்தை தான் திரும்பவும் பரிந்துரை செய்வேன். ஏன்னா சில புத்தகங்கள் வந்து நான் பெயர் குறிப்பிட விரும்பல, தமிழ்ல வந்த புத்தகங்களை பார்த்தேன், ரொம்ப பயமா இருந்தது. ஏன்னா அந்த காலத்துல வந்து NCBH, அதாவது நிறைய ரஷ்ய புத்தகங்கள் வந்து தமிழ்ல மொழியாக்கம் செய்யப்பட்டு வரும். அதை படிச்சோம்னா ரொம்ப கடுமையாக கடுமையாக இருக்கும் அந்த தமிழை படிக்கிறதுக்கு. அதுக்கு ஆங்கிலத்துல படிக்கிறதே ரொம்ப எளிமையாகவும் சுலபமாகவும் இருக்கும். அதனால I would only suggest, அதனாலதான் நான் வந்து ரொம்ப கடினமான ஆங்கில புத்தகங்களை சொல்லலை. இதுல வந்து இந்த சப்ஜெக்டையும் எளிமையாக, ஆங்கிலமும் எளிமையான ஆங்கிலத்துல சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு ப்ராவிடென்ட் ஃபண்டா இருக்கட்டும், NPS இருக்கட்டும், வேரியஸ் அசட் கிளாஸஸா இருக்கட்டும், PPF இருக்கட்டும், எல்லாத்த பத்தியும். இன்ஃபேக்ட் நம்ம தமிழ்ல சரவணனே எழுதியிருக்காரு சேமிப்பு முதலீடு களஞ்சியம்னு. நம்ம அதை பத்தி வேணா அடுத்த வாரம் பேசுவோம். பட் இது வந்து ஆங்கிலத்துல இருக்கக்கூடியது. தமிழ்ல வேணும்னா நிச்சயம் அந்த புத்தகம் நல்ல புத்தகம், அதை பத்தி நம்ம பேசுவோம்.
நன்றி சார். ரொம்ப சிறப்பு புத்தகம். புத்தகம் எழுத போறதாவும் சொல்லியிருக்கீங்க. வாய்ப்பு கிடைக்கிறப்ப நேயர்களுக்கு பதிலும் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி. நீங்க அதை உறுதிப்படுத்திக்கிறீங்கன்னு தெரியுது. நான் ட்ரை பண்றேன்.
நன்றி சார். நன்றி sir. Thank you sir.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.